ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன்கள் பார்த்து வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய மாதம் மே மாதம். சரிங்களா? மே மாதம்னாவே எல்லாருக்கும் தெரியும், நமக்கு ஹாலிடேஸ் தான் மே மாதம். எல்லாமே குழந்தைகளுக்கெல்லாம் ஹாலிடேஸ் கொடுப்பாங்க. மே மாதம் தான் நம்ம டூரு, இந்த மாதிரி விஷயங்கள் மன மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய மாதம். அதே போல் இந்த கிரகநிலையும் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்பில் அமர்ந்திருக்காங்க. ஒவ்வொரு ராசிக்குமே மிகச்சிறந்த பலனை செய்ய இருக்குது. சரிங்களா? அது அந்த அந்த நிலையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. ஏன்னா அந்த மன மகிழ்ச்சி சொந்தக்காரங்களே இந்த மிதுன ராசி தான். எப்போவுமே ஒரு குழந்தைத்தனம் இருக்கும், எதையுமே சிந்திச்சு செயல்படுவாங்க. நம்ம எப்படி செஞ்சால் நமக்கு டபுளாக கிடைக்கும், டபுளாக கிடைக்கணும், டபுள் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாருன்னா அந்த மிதுன ராசி தான். எதுவுமே டபுளாக பார்ப்பாங்க. ஒரு வேலை பார்த்துட்டு அதோட இருக்க மாட்டாங்க, இன்னொரு வேலை பார்ப்பாங்க. எப்படியாச்சும் வாழ்க்கையில் சம்பாதிக்கணும், எப்படியாச்சும் முன்னேறணும், எப்படியாச்சும் நம்மளும் நாலு பேர் போல நம்மளும் என்ன பண்ணணும், கௌரவமாக இருக்கணும். இந்த மாதிரி எண்ணங்கள் அதிகம் கொண்ட மிதுனராசி அன்புகளுக்கு அந்த எண்ணங்களை ஈடேறக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் அமைய போகுது. சரியா? எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, ஒரு துணைக்கு ஒரு ஆள் வச்சுப்பாங்க மிதுனராசிக்காரங்க. பார்த்தீங்களே, எங்கே போனாலும் சரி, ஒரு நண்பர் இருந்தாலும் சரி, இல்லை தெரிஞ்ச சரி வாங்க போயிட்டு வரோம், இல்லை நான் வர்றேங்க நீங்கள் போயிட்டு வாங்க, இல்லை பரவாயில்ல நீங்கள் வாங்க அப்படின்னு கூட்டி போவாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர்ஸ் கொண்டவங்க தான் அந்த மிதுனராசி அன்பர்கள். சரிங்களா? எதையும் ஆழ்ந்து ஆராய்ந்து தொழில்நுட்பம் நுட்பத்தோடு செயல்படக்கூடியவங்க. நமக்கு அதில் என்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்க்கக்கூடியவங்க. சரிங்களா? அது வந்து அவங்க வாழ்க்கைக்கு பெரிதும் உதவும். அதே போல் இந்த மிதுனராசி அன்பர்கள் எப்போவுமே என்ன பண்ணணும், முதல் முதல் கிடைக்கக்கூடிய சான்ஸை பயன்படுத்திக்கணும். அப்போ தான் வந்து அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இப்போ அசால்ட்டாக ஒரு வேலை வாய்ப்பு வெளிநாட்டுக்கு கூப்பிட்றாங்க, இல்லை ஒரு போலீஸ் வேலைக்கோ ஏதோ ஒரு வேலைக்கு எழுதி போடுறோம், வேலை கிடைக்கிது, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்றீங்க, ஆரம்பிக்கிற சூழ்நிலை வருது. ஆனால் என்ன பண்ணுவாங்க இவங்க, திடீர்னு சரி நம்ம அடுத்து அடுத்த அடுத்து ஆரம்பிச்சுக்குவோம், இப்போ வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கி போட்டுருவாங்க. அப்படி போடக்கூடாது. எந்த ஒரு எதாக இருந்தாலும் சரி, முதல் முதல்ல நீங்கள் கிளிக் பண்ணிடணும். எடுத்தோடனே கிளிக் பண்ணிட்டா தான் உங்களுக்கு அதில் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னாவே அடுத்து என்ன அது வந்து என்ன ஆகும் உங்களுக்கு அப்படின்னா, அந்த விஷயம் கிடைக்கிறது கொஞ்சம் தாமதமாகும், எந்த விஷயமா இருந்தாலும் சரி. சரிங்களா? அத்தகைய இந்த மிதுனாசி என்பவருடைய கிரக நிலையில பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் பாவத்தில் கேது பகவான் இருக்கிறார், அதாவது கன்னி ராசியில். அதே போல் 9ஆம் பாவம் பாகிஸ்தான் கூடிய இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கார் கும்பத்தில். அதே போல் 10ஆம் பாவத்தில் ராகு ப்ளஸ், அதாவது மீனத்தில் செவ்வாய் புதன் பகவான் இருக்காங்க. அந்த ராசிக்கு 11ல் பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சம் பெற்று சுக்கிர பகவான் அமைஞ்சிருக்கார். உங்களுடைய ராசிக்கு 12ல் குரு பகவான் இருக்கார். உங்கள் ராசி என்ன பண்ணுறார், 10ஆம் பாவத்தில் உட்காந்துருக்கார் புதன். சரிங்களா? பொதுவாகவே இந்த மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் இப்போ மே மாதம் பயிற்சி ஆகிட்டார், உங்களுக்கு 12ல் வர்றார். அப்போ கண்டிப்பாக மருத்துவம் சார்ந்த படிப்பு யாரும் படிக்கணும் ஆசைப்படுறீங்க, கண்டிப்பாக படிக்கலாம். யாரும் வெளிநாட்டு வேலை, வெளியூர் வெளிமாநிலம் சொல்லக்கூடிய எண்ணங்கள் இருக்குது, நான் போகலாமா போகக்கூடாதான்னு தெரியல, ஏன்னா இந்த மே மாதத்துலேருந்து எனக்கு அப்படி ஒரு எண்ணங்கள் தோணுதுன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக அருமையான வாய்ப்பு, நீங்கள் போயிட்டு வரலாம். அதே போல் ஒரு தூரத்தில் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா, பூர்வீகத்தில் பண்ண எனக்கு ஆசை இல்லை, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு வெளியில் பண்ணணும்னு ஆசை, அது தள்ளிக்கிட்டே போகுது, வெளியூர் வெளிமாநிலத்தில் பண்ணலாமா, ஒரு ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன், டிரான்ஸ்போர்ட் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலான்னு இருக்கேன், இந்த மாதிரி யாரெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்களோ அவங்களாம் நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதம் பண்ணலாம். சரிங்களா? அதே போல் ஆயுள் சார்ந்த விஷயத்தில் பயப்படுறவங்க யாரெல்லாம் உடல்நிலை இப்போ சரியில்லை, உடல்நிலை வந்து பயமாக இருக்குது, ஆயுள் பயமாக இருக்குது, நான் இருப்பேனா இருக்க மாட்டேனா, எனக்கு குழந்தைகள் இருக்குது, அது ஒரு பயமாக இருக்குது சாமி, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு தீர்வு கிடச்சிரும். கண்டிப்பாக நீங்கள் ஆயுள் அதாவது பயம் வந்து உங்களுக்கு போயிருங்க, உடல் ஆரோக்கியம் மேம்படும். சரி, ஏன்னா உங்களுடைய குரு பகவான் 12ஆம் பாவத்திலிருந்து உங்களுடைய ஆயுள் சமயம் 8ஆம் பாவத்தை பார்ப்பார். அப்போ எதையுமே குரு வளர்த்து விடுவார். கண்டிப்பாக உங்களை ஆயுளை என்ன பண்ணுவார், வளர்த்து விடுவார். அப்போ 12ல் குரு இருக்கும் என்ன சாமி அப்படின்னா கண்டிப்பாக தூர பயணங்கள் அதிகரிக்கும், வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் தேடி வரும். உங்களுக்கு தன வரவு வந்து நீங்கள் முதலீடாக மாற்றக்கூடிய சூழ்நிலை அமைக்கும். அதாவது வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சியோ, இல்லை ஒரு லேண்டு வாங்கி போடுறதோ, இல்லை ஏதோ ஒரு கடகண்ணி ஆரம்பிக்கிறதோ, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அந்த தனம் என்ன லாபமாக மாறக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். சரிங்களா? ஒரு பிரான்ச்சு தான் ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிற சூழ்நிலை, அது பூர்வீகத்தில் பண்ண முடியாது, கொஞ்சம் வெளியில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கு சிறப்பான பலனை தருங்க. அதேபோல் நீங்கள் எண்ணம், ஒரு எண்ணம் வச்சுருக்கேன் சாமி, நான் ஒரு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், என்னென்ன தெரில, நடக்கவே மாட்டேங்குதுன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எண்ணங்கள், உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள் ஈடேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. அதே போல் ராசிநாதன் உங்களுக்கு 10ல் இருக்கிறனால தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு உண்டு. கண்டிப்பாக எண்ணியபடி நீங்கள் என்ன தொழில் பண்ண நினச்சி கொடுத்தீங்களோ கண்டிப்பாக பண்ணலாம். அதாவது வாய் வைத்து பிழைக்கக்கூடியவர்கள், கமிஷன் தொழில் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள், சரிங்களா, பத்திரிகை துறையில் வேலை பார்க்கக்கூடிய, ஏன்னா மிதனராசிக்காரவங்களாம் எப்போவுமே இந்த பத்திரிகை துறை, செல்ஃபோன் கடை, தகவல் தொடர்பு சாதனங்கள் யூஸ் பண்ணுறதுல கெட்டிக்காரங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறவங்க கண்டிப்பாக இப்போ எப்படி இருப்பீங்க, அந்த உபகரணம் வாங்குற மாதிரி ஏதோ ஒரு வகையில் லேப்டாப்போ செல்லோ ஏதோ ஒரு வகையில் வாங்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக அந்த மாதம் உண்டு. ஏன்னா ராகு இருக்கிறனால என்ன பண்ணுவார், உங்கள் சுக்கிரனும் உங்களுக்கு 11 இருக்கார், சூரியன் உச்சம் பெற்றிருக்கா. அப்போ தகவல் தொடர்பு சாதனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. தகவல் தொடர்பு துறையில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு அதீதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. தனியாக நீங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் உங்களை தேடி வரும். சூரியன் உச்சம் பெறுவதால் உங்களை 11 தந்தை வழி மூலமாக, உறவு மூலமாக, பெண்கள் மூலமாக ஆதாயங்களை பெற போகிறீங்க. அதே போல் யாருக்கெல்லாம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கோ கண்டிப்பாக ஏன்னா உங்களுக்கு பொண்ணு கொஞ்சம் பொண்ணு கண்டிப்பாக கிடச்சிருங்க. ஏன்னா 7ஆம் தேதி 12 இருந்தாலும் என்ன பண்ணுவோம், உங்களுக்கு வரன்கள் தேடி வரும். கொஞ்சம் தூரத்துலேருந்து வரன்கள் கண்டிப்பாக தேடி வரும் இந்த மாதம். அதே போல் சுக்கிரன் கூட உச்சமற்ற கிரகத்தோடு இருக்கிறதுனால தந்தை வழி உறவு மூலமாக, தாய் வழி உறவு மூலமாக உங்களுக்கு வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து வாங்குவீங்க. உபகரண சேர்க்கையும் கண்டிப்பாக ஏற்படுங்க. அதே போல் பார்ட்னர்ஷிப் கண்டிப்பாக அமைவாங்க. ஊரில் மதிக்கத்தக்க தலைவர், ஊரில் மதிக்கத்தக்க ஒரு நபர் மூலமாக பார்ட்னர்ஷிப் அமையும். அதன் மூலமாக தொழில் வளர்ச்சி ஏற்படும். சரியா? நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அது நடக்குமா நடக்காதுன்னு கண்டிப்பாக நடக்கும். எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறும். கடன் பிரச்சனை இருக்கிறோம், கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீருங்க. அதே போல் ராகு கூட சேர்ந்துருக்கனால தொழிலில் வந்து இருந்த போட்டி நீங்கி ஒரு தொழில் வளர்ச்சி ஏற்பட்டு உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த மே மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்குங்க. அதே போல் சூரியன் உச்சம் வருவதால் தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும், முன்னோர்கள் சொத்துக்கள் கிடைக்கும். சரிங்களா? யாரெல்லாம் இந்த ரியல் ட்ராவல்ஸ் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த தொழிலில் வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணக்கூடிய வேறு ஒரு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, எந்த உத்தியோகமாக இருந்தாலும் சரி, இந்த மே மாதம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் அதில் கண்டிப்பாக நடைபெறும். அது மூலம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துங்க, தசாபுத்தி பார்த்துக்கங்க. எந்த நல்ல நேரம், தசாபுத்தி நல்ல நேரம், விதிங்கிறது லக்கணம், உடல்ங்கிறது உயிர் லக்கணம், உடல்ங்கிறது சந்திரன், தசாபுத்தி நல்ல நேரம். அப்போ நம்ம என்ன நல்லா நடக்குது, நம்ம இதை இப்போ செய்யலாமா செய்யக்கூடாதா? ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் பணியில் வரும்பொழுது கண்டிப்பாக குரு ஆலோசனை பெற்று செய்வது மிகச்சிறந்த ஒரு பலனை தரும். அதனால் இந்த மே மாதம் உங்களுக்கு எண்ணிய எண்ணமெல்லாம் ஈழறு மாதமாக விருப்பப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தீருங்க. யார் காதல் வயசில் இருந்தீங்க, லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, டீனேஜில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக லவ் சக்ஸஸ் ஆக மாட்டேன், லவ் சக்ஸஸ் ஆகும் இந்த மாதம். அதீதமான லவ் திருமணங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக மே மாதம் உண்டுங்க. அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே போல் ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 11 தேதியான செவ்வாய் பகவானை சேர்ந்து புதன் பகவான் இருக்கிறார். ப்ளஸ் குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 இருக்கிறார். 7ஆம் அதிபதி குரு பகவான் இருக்கிறார். 5ஆம் அதிபதியாக சொல்லக்கூடிய ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்சமற்ற கிரகத்தில் இருக்கிறதுனால 11 போய் உட்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக விருப்ப திருமணங்கள் அதீதம் நடைபெறும். சரிங்களா? அதே போல் யாரெல்லாம் டைவர்ஸ் ஆகியிருக்கீங்களோ மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ராகு கூட இருக்கனால மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடைபெறுங்க. அதே போல் சாமி கணவன் மேலே பிரச்சனையாக இருக்குது, கொஞ்சம் பேசாமல் இருக்கிறோம், அந்த பொண்ணு ஒய்ஃப் அங்கே இருக்காங்க, ஒரு மாதம் 2 மாதம் ஆச்சு, திரும்பி வந்துடுவாங்களா? கண்டிப்பாக திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சரிங்களா? அதனால் இந்த மாதம் அனைத்து விஷயமுமே உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாக, உற்சாகம் தரக்கூடிய மாதமாக, நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதே போல் குதூகலமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக அமையுங்க. தொடர்ந்து நம்ம ஜாதகத்தை அனுப்பி நமக்கு ஆதரவு கொடுத்து வர அனைத்து மிதுனராசி அன்பர்களுக்கும் நன்றியை சொல்லி கண்டிப்பாக மே மாதம் ஒரு சிறந்த மாதம், அதை பயன்படுத்திக்கங்க.